தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சென்னை மெரினாவில் உள்ள அண்ணா நினைவிடத்திற்கு சென்ற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அதிமுக அவைத்தலைவர் மதுசூதனன், ஜெயக்குமார், திண்டுக்கல் சீனிவாசன், செங்கோட்டையன் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அண்ணா நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி திமுக சார்பில் சென்னையில் அமைதி பேரணி நடத்தப்பட்டது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையிலிருந்து அமைதி ஊர்வலமாக மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடம் வரை பேரணியாக சென்றனர். இந்த ஊர்வலத்தில் திமுக எம்பி கனிமொழி, பொருளாளர் துரைமுருகன் மற்றும் திமுக நிர்வாகிகளான டி ஆர் பாலு உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். தொடர்ந்து மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள அண்ணா நினைவிடத்தில் அமைதி ஊர்வலம் நிறைவடைந்தது. பின்னர் திமுக சார்பில் அக்கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் பிரம்மாண்ட மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து திமுக நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அருகே உள்ள கருணாநிதியின் நினைவிடத்திற்கு சென்றும் திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். இதனிடையே காஞ்சிபுரத்தில் உள்ள அண்ணா நினைவு இல்லத்தில் அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அண்ணா நினைவில்லத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் பொன்னையா அங்கு அஞ்சலி செலுத்தினார். நினைவு இல்லத்தில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்தும் அவர் மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து திமுக, மதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சியினரும் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.